அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு காய்ச்சல், இருமல், தொண்டை வலி, தலைவலி, அதுக்கப்புறம் இருமல், சளி, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் எப்படி ஈஸியாக சரி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நான் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். முதல்ல இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு துளசி இலையை நல்லா சுத்தமாக கழுவிட்டு இங்கே வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வச்சுருக்கேன். ஒரு ஆறு மிளகு. இது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு தண்ணியை சூடு பண்ணலாம். தண்ணி சூடான உடனே இதை நம்ம ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம், இனிப்புக்கு ஏற்ற மாதிரி. வெல்லமும் பார்த்திங்கன்னா நல்லா காய்ச்சல், சளி, இருமல் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் சரி செய்கிறதுக்கு உதவுறது தான். அதனால் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எவ்வளோ தண்ணி வச்சுருக்கோமோ அந்த தண்ணி பாதியாக குறையிற அளவுக்கு நம்ம இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். ஒரு கப் தண்ணி வந்து நம்ம அரை கப் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ இது நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை இறக்கிடலாம். இப்போ ஒரு வடிகட்டி எடுத்து ஒரு கிளாஸில் வச்சு நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து குழந்தைங்களுக்கு சூடு எந்த அளவுக்கு குடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சூடு ஆறின பிறகு காலையில் ஒரு தடவையும் நைட்டில் ஒரு தடவையும் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே குழந்தைங்களுக்கு கொடுங்க. எந்த அளவுக்கு அவங்களால தண்ணி குடிக்க முடியுமோ அதே அளவுக்கு இதை கொடுங்க. சூடு வந்து நல்லா அவங்க குடிக்கிற அளவுக்கு இருக்கும்போது இதை கொடுங்க. நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. காலையில் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை, ரெண்டு டைம் இதை கொடுக்கலாம். பெரியவங்களும் குடிக்கலாம். இந்த ஒரு கிளாஸ் ஃபுல்லாக அளவுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் கொடுக்கும். குழந்தைங்களுக்கு காய்ச்சல், இருமல், தொண்டை வலி, தும்மல், அதுக்கப்புறம் சளி, எந்த பிரச்சனை இருந்தாலும் இதை செஞ்சு கொடுங்க. நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஒரு நாளைக்கு ரெண்டு டைம்னு சொல்லி ரெண்டு நாளைக்கு கொடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் இன்னும் பல வீடியோஸ் பார்க்குறதுக்கு இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.